ஓம் சரவணபவ. இன்று நாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபடுவது பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இரவு 8லேருந்து 9 மணி செவ்வாய் ஓரை. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் பூஜை செய்து விளக்கேற்றி வழிபடலாம். 6 வெற்றிலை எடுத்துக்கணும். 6 வெற்றிலை எடுத்து அதில் மஞ்சள், பன்னீர், சந்தனம் கலந்து வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு 6 வெத்தலையும் மயில் இறகு போல் தட்டில் வச்சுட்டு ஒரு மண் அகல், நீங்கள் வேணும்னா 6 அகல் கூட வச்சுக்கலாம். ஒரு மண் அகல் வச்சு அதில் சுத்தமான நெய் விட்டு பூ வச்சு விளக்கேற்றணும். அதே போல் நீங்கள் இங்கே விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நிலப்படி வாசலில் 2 மண் அகல் வச்சு விளக்கேற்றணும். அங்கே விளக்கேற்றிட்டு வந்து உள்ளே நீங்கள் எப்பவும் போல் காமாட்சி அம்மா விளக்கு அதை வச்சுருந்தீங்கன்னா அந்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்கு ஏற்றணும். இது 6 வாரம் 9 வாரம் அது போல் ஏற்றலாம். 6 வாரம் 9 வாரம் ஏற்றிட்டா எனக்கு எல்லாம் கிடச்சிருமா, நடந்துருமா, எனக்கு இது நடக்கலையே சொல்லக்கூடாது. நாம் முருகன்கிட்ட வழிபாடு வச்சு எல்லாம் செய்து வர அவருக்கு எப்போ நமக்கு எது தரணும்னு அப்பனுக்கு தெரியும். அப்போ வந்து நமக்கு நம்ம கேட்டதை விட சிறப்பாகவே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம நம்பிக்கையாக விளக்கேற்றிட்டு.